ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருவாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே தினம் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் என் குழந்தை அதை பற்றி எதுவும் தெரியாமல் நீ உன்னுடைய வேலைகளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறாய் அவர்களை உன் இல்லத்திற்குள் வரவழைப்பது உனக்கு மிகவும் நல்ல விஷயம் நீ அதனை உணராமல் இருக்கின்றாய் என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காக அம்மா இப்பொழுது ஓடோடி வந்திருக்கிறேன் மேலும் என் குழந்தைக்கு இருக்கின்ற சில சந்தேகங்களுக்கு நல்லதொரு தெளிவினை கொடுக்கவும் அம்மா வந்திருக்கிறேன் என் குழந்தை நீ நினைத்திருக்கலாம் அம்மா அந்த மூன்று பேர் யாராக இருப்பார்கள் அப்படி யார்தான் நம் இல்லத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்கின்றார்கள் நம் இல்லத்தில் ஏதேனும் தீய விஷயங்களை செய்து விடுவார்களா நமக்கு பயமாக இருக்கின்றது என்று நீ நினைக்கலாம் என் தங்கமே அப்படி தீய சக்தி இருந்தால் உனக்கு அதனை தெரிவிக்க உன் வராகி அம்மா நான் வருவேனா என் தங்கமே இவர்கள் மூன்று பேரும் உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்க கூடியவர்கள் உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்லதொரு தீர்வினை கொடுக்கக்கூடியவர்கள் இவர்களை உன் இல்லத்திற்குள் வரவழைப்பது என்பது மிகவும் முக்கியமான விஷயமாகும் என் தங்கமே இவர்கள் யார் என்று உனக்கு சொல்வதற்கு முன்பாக நீ ஒன்றை நன்றாக புரிந்து வைத்துக்கொள் என் தங்க உன் இல்லத்திற்குள் எப்பொழுதுமே செல்வம் குறைவாக இருக்கிறது பணம் வந்தால் வந்த இடம் தெரியாமல் சென்று விடுகிறது சேமிப்பு என்பது என்னாலும் செய்ய முடியவில்லை என்று நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா செல்வம் குறைவதற்கான அறிகுறிகளை உனக்கு நான் சொல்கிறேன் அதுவெல்லாம் உனக்கு தெரிகிறதா இல்லை நீ இந்த தவறை எல்லாம் செய்கின்றாயா என்று ஒருமுறை பார் என் தங்கமே கழுவப்படாத எச்சில் பாத்திரங்கள் சமையல் பாத்திரங்கள் எல்லாம் அதிக நேரம் அப்படியே இருக்கக்கூடாது அது காய்ந்து போகக்கூடாது இது உனக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய விஷயம் இல்லை நீயே இதை முன்னே தெரிந்து வைத்திருப்பாய் இது போன்ற பாத்திரங்களை வைத்திருக்க கூடாது என்று ஆனால் அப்படி வைத்தால் என்ன நடக்கும் என்பதை நீ அறிந்திருக்க மாட்டாய் இது உன் இல்லத்தில் செல்வத்தை குறைப்பதற்கான மிகப்பெரிய ஒரு அறிகுறியாக கருதப்படுகிறது என் தங்கமே அதுபோல வீட்டில் பெண்கள்தான் தான் விளக்கேற்ற வேண்டும் ஆண்கள் விளக்கேற்றுவது என்பது சரியான விஷயம் கிடையாது பெண்கள் இருக்கும் பொழுது பெண்கள் தான் ஏற்ற வேண்டும் ஏனென்றால் பெண்கள் மகாலட்சுமியின் உருவமாக கருதப்படுகின்றார்கள் அவர்களை நாம் லட்சுமி தேவியாக வணங்குகிறோம் பெண்களை எல்லோரும் இந்த வீட்டின் மகாலட்சுமி என்று தானே சொல்லி அழைக்கின்றோம் அப்படி இருக்கும் பொழுது ஒரு வீட்டில் பெண் இருக்கும் பொழுது அந்த பெண் தான் விளக்கினை ஏற்றி வழிபட வேண்டும் என் தங்கமே அதுபோல தலைமுடி என்பது தரையில் வந்து உலா வந்து கொண்டே இருக்கக்கூடாது எங்கு பார்த்தாலும் வீட்டில் முடியாக இருக்கிறது என்றால் அது கூட உன் இல்லத்தில் செல்வம் குறைவதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் எடுத்து கொள்ளப்படுகிறது அதுபோல வீட்டினுள் மூளை முடுக்குகளில் எப்பொழுதும் ஒட்டடைகள் இருந்து கொண்டே இருப்பது அதுபோல இருக்குமானால் நீ அவற்றை எல்லாம் உடனே துடைத்து எரிந்துவிட வேண்டும் என் தங்கமே அதன் பிறகு சூரியன் மறைவு ஏற்பட்டதற்கு பிறகு வீட்டை பெருக்குவது துடைப்பது அதன் பிறகு தூங்குவது இது எல்லாம் மிக பெரிய தவறு உன் இல்லத்திற்குள் செல்வம் சேர்வதையே நீ தடை செய்கிறாய் உன் இல்லத்திற்குள் லட்சுமி தேவியானவளை நீ அழைக்காமல் விரட்டி விடுகிறாய் இது போன்ற செயல்கள் இது போன்ற அறிகுறிகள் எல்லாம் உன் இல்லத்தில் தென்படுகிறது என்றால் நீ எதுவும் மிக பெரிய பண கஷ்டத்தை சந்திக்கப் போகிறாய் என்றுதான் அர்த்தம் அதுபோல பூஜை பாத்திரங்கள் எல்லாம் பச்சை போன்ற வண்ணம் படிந்து விடுவது என் தங்கமே எப்பொழுதுமே வீட்டில் ஏதோ ஒரு துர்வாடையோடு இருந்து கொண்டிருப்பது எங்கே இருந்து அந்த வாடை வருகிறது என்று உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது அந்த அளவிற்கு ஏதாவது ஒரு வாடை இருந்து கொண்டே இருக்கும் அதுபோல அழுக்கு துணிகளை வீட்டில் எப்பொழுதுமே சேர்த்து வைப்பது இவை எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் உனக்கு புரிய வைக்கின்ற உன் இல்லத்திற்குள் வந்து தங்கி இருக்க வேண்டுமானால் நீ இது போன்ற செயல்களை எல்லாம் செய்யக்கூடாது வீட்டினுடைய பெண் மகாலட்சுமியாக சென்று விளக்கினை ஏற்ற வேண்டும் லட்சுமி தேவியாரை அன்போடு அழைக்க வேண்டும் கழுவப்படாத பாத்திரங்களை போட்டு வைத்திருந்தால் அதை பார்க்கும் பொழுது நம் தாயானவளுக்கு அவளை அவமானப்படுத்துவது போல தோன்றும் அதே போல சூரியன் விட்ட பிறகு நீ தூங்கி கொண்டிருந்தால் விளக்கேற்றும் நேரத்தில் நம் தாயானவள் உன் இல்லத்திற்கு வர நினைக்கின்ற நேரத்தில் இது போன்ற செயல்களை ஒருபோதும் செய்யக்கூடாது அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பது நம் தாயானவள் வந்து அமர்வதற்கு தடையாக இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே வீட்டில் ஒட்டடை சேரவிடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும் செல்வம் பெருக வேண்டும் நல்ல வசதி வாய்ப்புகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற நீ எப்பொழுதுமே சோர்வடையாமல் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க பழகு உன்னுடைய இல்லம் உன்னுடைய உள்ளமும் சுத்தமாக இருக்கும் பொழுது உன் இல்லத்தில் எப்பொழுதுமே செல்வம் என்ற ஒன்றிற்கு குறைவில்லாமல் மாறிவிடும் என் தங்கமே நீ ஒன்றை நன்றாக புரிந்துகொள் நான் சொன்ன மூன்று பேரில் ஒருவர்தான் நம் லட்சுமி தேவியார் அவர் உன் இல்லத்திற்குள் வர முயற்சி செய்கிறார்கள் ஆனால் நீ இது போன்ற சிறு சிறு தவறுகளை செய்து அவரை வரவிடாமல் தடுத்து நிறுத்துகிறாய் இன்னும் இரண்டு பேர் யார் என்று சொல்கிறேன் அவரை எந்த நேரத்தில் நீ எப்படி அழைக்க வேண்டும் என்று அம்மா சொல்கிறேன் என் தங்கமே அதிகாலையில் நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை உள்ள நேரத்தினை எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள் அப்பொழுது நீ உன்னுடைய படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும் முதலில் உனக்கு அப்படி எழுந்திருக்கும் போது சற்று சிரமமாக தான் இருக்கும் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டுமா என்று நிச்சயமாக உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும் ஆனால் நீ ஒரு முறை அப்படி எழுந்திருக்க பழகிவிட்டால் அது உனக்கு பழக்கமாக மாறிவிடும் நிச்சயமாக அந்த நேரத்தில் நீ தினம் தினம் எழுந்து விடுவாய் அந்த நேரத்தை அம்மா சொல்வதற்கு காரணம் இருக்கின்றது என் தங்கமே நீ சீக்கிரமாக எழுந்திருப்பது என்பது உனக்கு நீண்ட ஆயிலை கொடுக்கும் உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்போம் அப்பொழுது நீ விழித்திருந்து நீ மனதார உன்னுடைய முன்னோர்களையும் உன்னுடைய தேவர்களையும் வரவழைக்க வேண்டும் ஏனென்றால் அவர்கள் உன் இல்லத்தை நோக்கி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வந்து கொண்டிருப்பார்கள் நீ அந்த சமயத்தில் வீட்டின் கதவை எல்லாம் அடைத்து போட்டுவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தால் அவர்கள் எப்படி உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் செய்ய முடியும் எனக்கு நல்லது நடக்கவில்லை கஷ்டங்கள் மட்டுமே இருக்கிறது என்று அழுது புலம்புகின்ற என் குழந்தை இது போன்ற சில விஷயங்களில் நீ நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும் ஏனென்றால் உனக்கு வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு இவர்களும் முக்கியமான காரணமாக இருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே அவர்கள் உன்னை எப்பொழுதுமே ஆசீர்வதிக்க வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீ உன்னால் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் அதிகாலையில் எழுந்திருத்து அவர்களுக்கு வழிபாடுகளை நீ செய்ய வேண்டும் என் தங்கமே அந்த நேரத்தில் எழுந்திருத்து வழிபாடு செய்வது என்பது அவர்களை நீ கௌரவிப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது என் தங்கமே நீ உன்னுடைய முன்னோர்களையும் தேவர்களையும் உன்னுடைய லட்சுமி தேவியாரையும் நீ நிச்சயமாக இந்த நேரத்தில் வரவழைத்து விட்டால் கஷ்டங்களுக்கு எல்லாம் நிச்சயமாக நல்ல ஒரு தீர்வு வந்துவிடும் பண கஷ்டம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடும் என் தங்க குழந்தையே அதிகாலையில் ஐந்து மணிக்கு எப்பொழுதுமே கொல்லப்புற வாசலை திறந்து வைத்து அதன் பிறகுதான் தலைவாசலை நீ திறந்து வைக்க வேண்டும் ஏனென்றால் உன் இல்லத்திற்குள் வருகின்ற கடவுள் நிச்சயமாக அங்கே நல்லதொரு வெட்ட வெளிச்சத்தில் காற்றோட்டமாக உன் இல்லத்தை பார்த்த உடனே மங்களகரமாக இருக்கின்ற இடத்திற்கு தான் வர ஆசைப்படுவார்கள் அதை விடுத்து அவர்களை உள்ளே அழைத்து பூட்டி வைப்பது போன்ற செயல்களை செய்துவிடக்கூடாது கூடாது என்பதால் தான் கொள்ளைப்புறத்தை திறந்து வைத்து பிறகுதான் வீட்டு வாசலை திறக்க வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் உனக்கு சொல்கிறேன் என் தங்கமே அதிகாலை விழித்தவுடன் பசுவினுடைய முகத்தில் அல்லது உன்னுடைய முகத்தில் ஆவது அல்லது உன்னுடைய வலது கையினுடைய உள்ளங்க முதலில் பார்த்து விட்டுதான் நீ எழுந்திருக்க வேண்டும் செவ்வாய் கிழமை வெள்ளி கொண்ட குத்துவிளக்கு ஏற்றி நீ திருமகளை வழிபட வேண்டும் என் தங்கமே இப்படியெல்லாம் நீ செய்து ஆனால் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு இந்த மூன்று பேரும் விரைவாகவே வந்து விடுவார்கள் உன்னுடைய முன்னோர்கள் யார் என்பது உனக்கு தெரியும் தேவர்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள் என்பதை நீ நிச்சயமாக கற்பனையில் தெரிந்து வைத்திருப்பாய் இவர்களுக்கு புகைப்படத்தை உனக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன் அதனால் என் குழந்தையே இவர்களை எல்லாம் நீ நன்றாக அறிந்து வைத்திருப்பாய் என்பதால் தான் அம்மா இன்று உனக்கு இவர்களை வரவழைப்பதற்கான வழியினை காண்பித்து தந்திருக்கிறேன் லட்சுமி தேவியையும் உன்னுடைய முன்னோர்களையும் தேவர்களையும் விட்டுவிடாதே விடாதே அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு ஒருபோதும் சிரமப்படாதே சில காலம் செய்து பார் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு நல்ல நிலையை நீ அடைந்து விடுவாய் என் செல்லமே என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி